ஹரே கிருஷ்ணா. ஆசை இல்லாத மனிதன் உண்டா? நாம ஆசைப்படுற ஒரு பொருளோ ஒரு நபரோ ஒரு உறவோ நமக்கு கிடைச்சா அந்த நிமிஷம் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா கொஞ்ச நாளைக்கு அந்த சந்தோஷம் தொடரும். ஆனா நாள் பட பட அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி தேய ஆரம்பிக்கும். ஒரு குழந்தைய அவங்க அப்பா திருவிழாக்கு கூட்டிட்டு போனார். அங்க ஒரு பொம்மை ரொம்ப அழகா இருந்தது. அத பார்த்த அந்த குழந்தை அந்த பொம்மை வேணும்னு கேட்டான். அவங்க அப்பாவும் அதை வாங்கி கொடுத்தார். ரெண்டு நாள் அந்த பொம்மைய தன் கூடவே வச்சு தூங்குனா அந்த குழந்தை. மூணாவது நாள் அந்த பொம்மைய அந்த குழந்தை சீண்டவே இல்லை. நாமளும் அந்த குழந்தை மாதிரி தான். எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் எவ்வளவு ஆசைப்பட்டு வாங்கினாலும் கொஞ்ச காலம்தான் அதை அனுபவிக்க முடியும், சந்தோஷப்பட முடியும். அப்புறம் அது அலட்சியமா ஆகிரும். ஆசைகளை அனுபவிச்சு மகிழ்ச்சி அடைகிறது எப்படின்னா, கொதிக்கிற அக்னியில நெய்ய ஊத்தி ஊத்தி அணைக்க முயற்சி செய்யற மாதிரி தான். கடைசியில நாம தான் அந்த அக்னியில விழுவோமே தவிர அந்த ஆசை தீய அணைக்க முடியாது. பகவத்கீதைங்கிறது தண்ணீர் மாதிரி, ரொம்ப சுத்தமான தீர்த்தம். இந்த பகவத்கீதைய படிக்க படிக்க இந்த தீர்த்த பிரசாதம் அந்த ஆசை அக்னிய அணைக்க உதவும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ எல்லாம் பகவான் கிருஷ்ணரோட அருட்பிரசாதமான கீதையை படிங்க, நல்லதே நடக்கும். பகவான் கிருஷ்ணர் எப்பவும் வெற்றி அடைய எப்படி வாழணும்னு சொன்னார். அத போன வீடியோல பார்த்தோம். அர்ஜுனன் பகவான் சொல்றத கவனமா கேக்குறான். பகவான் என்னதான் அர்ஜுனனுக்கு உபதேசம் செஞ்சாலும் அர்ஜுனன் மனசு தெளிவு அடையல. பகவான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். அலைபாயிர இந்த மனசு அமைதி அடைய என்ன வழின்னு பகவான் சொல்ல போறார். தொடர்ந்து பார்க்கலாம். அர்ஜுனா, எப்படி எல்லா பக்கத்துலயும் நீர் நிறைஞ்சிருந்தும் அசைவில்லாம இருக்கிற கடல்ல பல ஆறுகள் வந்து கலக்கிறதோ, அதே மாதிரி ஒரு ஞானி கிட்ட உலகப் பொருட்கள் எல்லாம் வந்து அடைகிறது. அப்படிப்பட்ட ஞானி ரொம்ப உயர்வான அமைதியை அடையிறான். ஆசைகள் நிறைய உள்ள ஒரு மனிதன் அந்த மன அமைதியை அடையிறது கிடையாது அப்படின்னு பகவான் சொல்றார். பகவான் இப்படி சொல்றது ஏன்? நாம கொஞ்சம் சிந்திக்கலாம்.
பகவான் இப்படி ஆசை இல்லாம இரு, மன அமைதியை அடைவாய்னு சொல்றாரே, ஆசைப்படாம இருக்க முடியுமா? இப்ப இருக்கிற காலத்துல இப்படி இருக்கிறது சரிப்பட்டு வருமா? ஆசை இல்லைன்னா முன்னேற்றம் எப்படி அடைய முடியும்? அன்றாட வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைகளை சமாளிக்க பணம் தேவைப்படுதே. ஆசைப்படாம எப்படி பணம் சம்பாதிக்கிறது? எப்படி முன்னேறுறது? இப்படியான கேள்விகள் இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் சொல்லிட்டு இருக்கிற எனக்குமே தோணுதே. மன அமைதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பணம் வர ஏதாவது வழி சொல்லு கிருஷ்ணான்னு கேட்க தோணுதில்ல? ஆனா உண்மையா யோசிச்சு பார்த்தா கிருஷ்ணர் நம்மள பணம் சம்பாதிக்க வேண்டாம், வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லல. பகவான் கர்ம யோகத்தை பத்தி மூணாவது சாப்டர்ல டீட்டெயிலா சொல்றார். அதுல அவர் கர்மா செய்யாம சும்மா இருக்கிற சோம்பேறிய திருடன்னு சொல்றார். கர்மா செய்யாம யாரும் ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாதுன்னு சொல்றார். பகவானே தேரோட்டியா தன் கர்மாவை சிறப்பா செஞ்சுட்டு தான் இருக்கார். பகவான் சொல்றதுதான் என்ன குழப்பமா இருக்கே. நாம என்னதான் அன்றாடம் கஷ்டப்பட்டாலும் பணம் பணம்னு நாயா பேயா அலைஞ்சு திரிஞ்சாலும் ஆசைப்பட்டு உலக பொருட்களை ஒன்னொன்னா வாங்கி அனுபவிச்சாலும் கடைசியில நாம ஒண்ணு சொல்லுவோம். அது என்ன? நிம்மதி இல்ல, மனசு நிம்மதியாவே இல்லைன்னு தான் சொல்லுவோம். உலக பெரிய பணக்காரன்ல இருந்து அன்றாடம் காட்சி வரைக்கும் எல்லாரும் ஒரு கட்டத்துல நிம்மதி இல்லைன்னு சொல்லதான் செய்வாங்க. நமக்கு வாழ்க்கையில ரொம்ப தேவையானது என்ன? வெற்றி, அதாவது சக்சஸ். அந்த சக்சஸை எப்படி அடையிறதுன்னு பகவான் முன்னாடி உள்ள பாடல்கள்ல சொன்னார். சரி, சக்சஸ் அடைஞ்ச மனிதன் அடுத்த சக்சஸ், அதுக்கும் அடுத்த சக்சஸ் அடையிறான்னே வச்சுக்கிட்டாலும் ஏதோ ஒரு கட்டத்துல கண்டிப்பா மன நிம்மதியை தேடித்தான் போகணும். சக்சஸ்ங்கிற அகங்காரம் நம்ம தலைக்கு ஏற ஏற ஆசை அதிகமாகிண்டே போகும். ஆசை அதிகமாக ஆக துன்பம் அதிகமாகும். துன்பம் அதிகமாக ஆக மன அமைதி நம்மளை விட்டு போயிடும். அதனால போன பாட்டுல சக்சஸுக்கான வழிய சொல்லிட்டு இப்போ தலையில தட்டி உட்கார வைக்கிற மாதிரி சக்சஸை விட உனக்கு மன அமைதி தான் முக்கியம், ஆசையை கட்டுப்படுத்து, உன் லட்சியம் வெற்றி கிடையாது, மன அமைதிதான்னு சொல்றார். ஆன்மீக பாதையில படிப்படியா எப்படி முன்னேறதுன்னு கீதை நமக்கு காட்டுறது.
முதல்ல உன் தொழில் என்னவோ அதை சிறப்பா செய். கடமையை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் உண்டு, பலன்ல உனக்கு அதிகாரம் இல்லைன்னு பகவான் சொன்னார். சரி, அந்த தொழிலை எப்படி செய்யணும்னு நமக்கு ஏற்கனவே சொன்னார். உலகப் பொருட்களை சரியான மதிப்பீடு செய். யாரையும் தலையில தூக்கி வச்சுக்காதே, யாரையும் இழிவா பார்க்காதே. தலையில தூக்கி வச்சா பாண்டிங் உண்டாகும், இழிவா நினைச்சா மமதை உண்டாகும். உலகப் பொருட்களை அணுகிறப்போ அறிவு சார்ந்த மன அடக்கம் தேவை. இப்படி இருந்தா உலகப் பொருட்களோட வாழ்ந்தாலும் மன அமைதியோட இருக்கலாம். இதுதான் கீதை நமக்கு காட்டுற வாழ்வியல் இலக்கணம். ஆசை உண்டாக உண்டாக எல்லாமே நம்மளோடவே வச்சுக்கணும்னு தோணும். எவ்வளவு சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமோ அவ்வளவுதான் சாப்பிடணும். அதுக்கு அதிகமா ஆசைப்பட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? பாத்ரூம்லயே இருக்க வேண்டியதுதான் இல்லையா? ஆசை இல்லாம இருக்க இருக்க மன அமைதி உண்டாகும். மற்றவர்கள் மேல அன்பு அதிகரிக்கும். ஆசை உள்ள ஒரு மனிதன் மன அமைதியை அடைய முடியாதுன்னு பகவான் சொல்ற அதே கருத்தை திருவள்ளுவர் திருக்குறள்ல அவா அறுத்தல்ங்கிற அதிகாரத்துல சொல்றார். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதொப்பது இல். இந்த குறளுக்கு அர்த்தம், ஆசை இல்லாத நிலைமை மாதிரி சிறந்த செல்வம் இந்த உலகத்துல கிடையாது, வேற எங்கேயும் இதுக்கு நிகரான ஒண்ணு கிடையாதுங்கிறது தான். பகவான் கிருஷ்ணர், வள்ளுவர் இரண்டு பேரும் சிறந்த தத்துவதரிசிகள், சிந்தனை புரட்சியாளர்கள். அவங்களுக்குள்ள உள்ள ஒற்றுமை மெய்சிலிர்க்க வைக்கிறது இல்லையா? புத்தர் கூட ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்லியிருக்கார். நமக்கு ஆசை குறைய குறைய நம்மளை பத்தி மட்டும் சிந்திக்காம நம்மளை சுத்தி உள்ளவங்களை பத்தியும் சிந்திக்க தோணும். நம்ம கணியன் பூங்குன்றனார் சொன்ன மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு நம்ம மனம் விசாலமடையும். சரி, ஆசையாலதான் மன அமைதி கெட்டு போகுதுன்னு பகவான் சொல்றாரே, அந்த ஆசைகள் உண்டாக காரணம் தான் என்ன? அதையும் பகவானே சொல்றார். அர்ஜுனா, ஆசைக்கான காரணம் இதுதான். எந்த ஒரு மனிதன் தன்னோட எல்லா விருப்பங்களையும் துறந்து மமகாரம் இல்லாதவனா, அகங்காரம் இல்லாதவனா, கொஞ்சம் கூட ஆசை இல்லாம சஞ்சரிக்கிறானோ அவன்தான் அமைதி அடைகிறான்னு சொல்றார். பகவான் இப்படி சொல்றத நாம கொஞ்சம் சிந்திக்கலாம்.
ஒரு மனுஷனுக்கு எப்போ எல்லாம் நான், என்னோடது, நான் தான் பெரியவன், நான் சொல்றது மட்டும்தான் சரி அப்படின்னு தோணுதோ அப்போ எல்லாம் மனுஷனுக்கு ஆசை வந்துரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, மகாபாரதத்துல சகுனிக்கு சூதாட்டம் விளையாடுறப்போ அவனுக்கு தொடர்ந்து வெற்றி, அடுத்தடுத்து வெற்றி. அதனாலதான் தான் ரொம்ப பெரிய ஆள்னு அவருக்கு நினப்பு வந்துருச்சு. துரியோதனனுக்கு கர்வம், அகங்காரம், மமகாரம் எல்லாம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. நம்மளை விட்டா யாரும் இல்லைன்னு முடிவுக்கே வந்துட்டான். பாண்டவர்களை அடிமைப்படுத்தினான். ஆசை தீ அதிகமானது. திரௌபதிய பணயம் வைக்க சொன்னான். திரௌபதிய மானபங்கப்படுத்தினான். ஆனா திரௌபதி கிருஷ்ணா நீயே துணைன்னு சொன்ன உடனே அபய குரல் கேட்டு துச்சாதனன் திரௌபதி சேலையை இழுக்க இழுக்க கண்ணன் ஆடையை கொடுத்தான். இந்த நிகழ்ச்சி ஒண்ணு மட்டும் உறுதி செய்யறது, நம்ம ஆசைக்கு காரணம் அகங்காரம், மமக்காரம். இந்த ஆசையால வந்த விளைவு துன்பம், பெரிய குருக்ஷேத்திர போர். கடைசியில இப்படி திரௌபதிய மானபங்கப்படுத்தினதுக்கு துணையா இருந்த யாரும் உயிரோட இல்ல. ராமாயணத்துல ராவணனை விட பலசாலி யாரும் கிடையாது. அவன் ஆசை தீயால சீதைய கடத்தினான். தான்கிற அகங்காரம், தன்னை தவிர யாரும் இல்லைங்கிற மமகாரம், விளைவு இலங்கையே ஸ்தம்பிச்சது. பொதுவா ஆசைகள் அதிகமாக ஆக எதிர்பார்ப்புகள் அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் அதிகமாக ஆக ஏமாற்றங்கள் அதிகமாகும். ஏமாற்றங்கள் அதிகமாக ஆக மன நிம்மதி இருக்காது. ஏமாற்றம் நமக்கு ஏற்படும் போது, நாம எதிர்பார்க்காத துயரங்கள் நமக்கு நடக்கும்போது அந்த துயரங்கள் நமக்கு அனுபவங்களை கொடுக்குது. அனுபவங்கள் நம்மளை ஞான பாதைக்கு எடுத்துட்டு போனா நம்ம தப்பிச்சோம். அப்படி இல்லைன்னா விரக்தி, கோபம், பொறாமை அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணங்கள்ல சிக்கிக்குவோம். அதனால அகங்காரத்தை மமகாரத்தை நம்ம கிட்ட இருந்து விலக்கி வச்சா ஆசையே உண்டாகாது. அதனால அகங்காரம் இல்லாம மமகாரம் இல்லாம ஆசை இல்லாம இருன்னு பகவான் சொல்றார். அதனால மன அமைதி அடைவாய்ன்னு சொல்றார். சரி, அகங்காரத்தை விட்டுட்டா என்னையே இழந்துருவேனே, நான் என்னையே இழந்துட்டு எப்படி வாழ்றது? என்னோட அடையாளத்தை இழந்துட்டா எனக்கு என்ன மிச்சம் இருக்கும்னு அர்ஜுனன் நினைக்கிறான். பகவான் அதுக்கும் பதில் சொல்றார்.
அர்ஜுனா, எவன் ஒருவன் அகங்காரத்தை மமகாரத்தை விட்டு ஆசையை விட்டுட்டு இருக்கிறானோ அவன் இந்த உடல், மனம், புத்திய கடந்து அவனோட உண்மையான ஸ்வரூபமான பிரம்மத்தை, பரம்பொருளை அடையிறான். அவனோட உயிர் பிரியிற நேரத்துல கூட அந்த பிரம்மானந்த நிலையிலேயே இருந்து பிரம்மானந்தத்தை அடையிறான்னு பகவான் சொல்றார். பகவான் இப்படி சொல்றது என்ன? கொஞ்சம் சிந்திக்கலாம். பகவான் சொல்ற இந்த அகங்காரம்னா என்ன? மனிதனுக்கு எட்டு நிலைகள் உண்டு. பிறப்பு, குழந்தை, வாலிபம், இளமை, சம்சாரம், முதுமை, மரணம், மறுஜென்மம். இந்த நிலைகள்ல நம்ம உடல் மாறிட்டே இருக்கு. பிறந்தப்போ உள்ள உடல் மரணத்தப்போ நமக்கு கிடையாது. நம்ம மனம், மனசுல எழும் எண்ணங்கள் மாறிட்டே இருக்கும். ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் ஒரு நொடியில உண்டாறது. நம்ம கற்ற கல்வி, வாழ்க்கை அனுபவங்களால உண்டான புத்தி மாற்றங்களுக்கு உண்டாறது. இருந்தாலும் எல்லா நேரத்திலையும் எல்லா நிலையிலையும் நமக்கு இருக்கிற மாறாத ஒண்ணுன்னா எது? அது நான்கிற ஒரு எண்ணம். உடம்பு சரியில்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றோம். மனசு சரியில்லைனாலோ புத்தி சரியில்லைனாலோ எனக்கு மனசு சரியில்லை, புத்தி சரியில்லைன்னு சொல்றோம். அந்த எனக்கு நான்கிற எண்ணம் எங்க இருந்து உதிக்கிறது? பரம்பொருளான பிரம்மத்துல இருந்து ஒரு இமேஜா பிரிஞ்சு வந்த ஜீவன் தான் இந்த நான். அந்த பிரம்மம் தான் கடவுள். இந்த நான்கிறது தான் அகங்காரம். இந்த ஜீவன் பிரம்மத்தை அடையணும்னா நான்கு விஷயங்களை கடந்து உள்ள போகணும். அப்படி கடந்து போனாதான் கடவுளை அடைய முடியும். கடந்து உள்ள போறதுதான் கடவுள். அந்த நாலு விஷயங்கள் என்ன? உடல், மனம், புத்தி. அது மட்டும் இல்லாம நான், எனதுங்கிற அகங்காரம். இந்த நாளையும் கடந்து பிரம்மத்தை அடைஞ்சா அந்த நிலைதான் நிலைச்சு நிற்கும். இந்த நிலையை அடைஞ்சவங்களுக்கு பூரண ஞானம் மிளிரும். அவங்களுக்கு பிரபஞ்சம் உதவி செய்யும். அப்படிப்பட்டவங்க யாரையும் சார்ந்து இருக்க தேவை இருக்காது. அவங்களுக்கு ஆசை, மமகாரம், அகங்காரம் இருக்காது. பயம் இருக்காது. அவங்க தேவைகளை பூர்த்தி செய்ய பிரபஞ்சம் தகுந்த உதவிகள் செய்யும். மன நிம்மதியோட, மன மகிழ்ச்சியோட எப்பவும் உற்சாகமா அவங்க இருப்பாங்க. அதனால அர்ஜுனா, உன் கர்மாவை செய், பற்று இல்லாம செய். அதன் மூலமா கர்ம வாசனைகள்ல இருந்து விடுபட்டு ஆசை அகங்காரத்தை கடந்து பிரம்மானந்த நிலையை அடைன்னு பகவான் சொல்றார். இதையெல்லாம் கேட்ட அர்ஜுனனுக்கு இன்னும் சந்தேகங்கள் உண்டாரது.
அர்ஜுனன் என்ன நினைக்கிறான்னா, பகவான் சொன்ன உபதேசத்துல இருந்தே பகவானை மடக்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சு பகவான் கிட்ட ஒரு கேள்வியை கேட்கறான். அது என்ன கேள்வி? அதுக்கு பகவான் சொல்ற பதில் என்ன? அடுத்தடுத்த வீடியோல அதை பார்க்கலாம். இந்த வீடியோவோட இரண்டாவது அத்தியாயம் முடிகிறது. பகவத்கீதையோட முதல் இரண்டாவது அத்தியாயத்தை எளிய தமிழ்ல எளிமையாக புரிஞ்சுக்கிற விதமா நீங்க படிக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்கை ஃபாலோ பண்ணுங்க. மூணாவது அத்தியாயத்துல கர்ம யோகம் பத்தி டீட்டெயிலா பகவான் சொல்றார். அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.